Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய உலகில் பல்வேறு வகையான கண்டுபிடிப்புகள் அனுதினமும் நடந்து கொண்டே தான் இருக்கின்றன. அவற்றில் பல அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் அமைந்திருக்கின்றன. அந்த வரிசையில் புதுமையான கார்களின் வீடியோக்கள் பெரும்பாலும் அதிகப்படியாக வைரலாக அமைகின்றன. இந்த கார்களானது அவற்றின் பிரத்யேக தன்மை, ஆடம்பரம் மற்றும் அதிநவீன தொழில்நுட்ப பிராண்டுகளுடன் மிகச்சிறப்பாக வாகன ஓட்டிகளை ஈர்க்கின்றன. சமீபத்தில் ஒரு இத்தாலிய கண்டுபிடிப்பாளர் அற்புதமான ஒரு காரை உருவாக்கியிருக்கிறார். இது அனைவராலும் விரும்பப்படுகிறது. இவருடைய இந்த கண்டுபிடிப்பை கண்டு ஆச்சரியத்தின் எல்லைக்கே அனைவரும் சென்று விட்டார்கள். உலகின் மிக சிறிய, மிக மெல்லியதான காராக இது கருதப்படுகிறது. அளவில் மிகச் சிறியதாக இருந்தாலும் மிகவும் திறமையான இந்த காரின் மற்ற விவரங்களை பற்றி அறிந்து கொள்ள கனிவுடன் உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. கொடுக்கப்பட்டுள்ள அறிக்கையின்படி ஒரு இத்தாலிய நபர் ஃபியட் பாண்டாவை பயன்படுத்தி உலகின் மிக மெல்லிய, மிக சிறிய ஒரு காரை உருவாக்கியிருக்கிறார். இந்த காரில் ஒரு சாதாரண காரில் உள்ளது போலவே 4 சக்கரங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த சக்கரங்களுக்கு இடையில் அதிக இடைவெளி இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காரின் முன்பக்கத்தில் ஓட்டுநர் இருக்கையும் பின்பக்கத்தில் ஒரு சிறிய இருக்கையும் உள்ளன. ஆனால் ஒரே ஒரு கதவுதான் இதற்கு உள்ளது. அதுவும் ஓட்டுநர் இருக்கைக்கு அருகிலேயே உள்ளது. பின் இருக்கையில் உட்கார விரும்புபவர்கள் அந்த கதவின் வழியாகத்தான் உள்ளே செல்ல வேண்டும். இதில் மொத்தம் 2 இருக்கைகள் மட்டுமே இருக்கின்றன. அதிலும் பின் இருக்கையானது சிறு குழந்தைகளுக்கு மட்டுமே பொருத்தமானதாக சிறிய அளவில் இருக்கிறது. பெரியவர்களுக்கு இது சற்று நெருக்கமாகவே இருக்கும். காரில் Fiat steering wheel, wind down ஜன்னல்கள் மற்றும் 2 இறக்கை வடிவ கண்ணாடிகள் ஆகியவை உள்ளன. இவை காரின் அகலத்தில் 1/3 பங்கை மட்டுமே உள்ளடக்கும். இந்த காரின் மலிவு விலை மற்றும் இதனுடைய எரிபொருள் திறன் ஆகியவை அனைவரையும் கவர்கின்றது.
இதனை கண்டுபிடித்த இத்தாலியன் மெக்கானிக்கின் பெயர் ஆண்ட்ரியா மராசி என்பதாகும். 19 அங்குல அகலம் கொண்ட இந்த ஒற்றை இருக்கை மின்சார Car முழுமையாக செயல்படுகிறது. இந்த படைப்பாற்றலுக்கும் இவரது புத்திசாலித்தனத்திற்கும் இது உலகளாவிய பாராட்டை பெற்றிருக்கிறது. ஐரோப்பா முழுவதிலும் இருந்து ஃபியட் பிரியர்களை இது ஈர்த்துள்ளது என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். இந்த காரானது மோட்டார் சைக்கிளை விட மிகவும் மெல்லியதாகவும் நமது தலையணையை விட சற்று அகலமாகவும் இருக்கும். இந்த காரினை இத்தாலியில் நடந்த பாண்டா ஏ பாண்டினே 2025 நிகழ்வில் மெக்கானிக் ஆண்ட்ரியா மராசி வெளியிட்டிருக்கிறார். Panda for one என்ற செல்ல பெயரை பெற்றிருக்கிறது இந்த வாகனம். இந்த அதிகாரப்பூர்வமான உலகின் மிக மெல்லிய காராக அறிமுகப்படுத்தியிருக்கிறது Panda for one. இந்த காரானது ஃபியட் பாண்டாவின் 45வது ஆண்டு நிறைவின் போது ஜூன் 19ஆம் நாள் 2025 அன்று வெளியிடப்பட்டுள்ளது. உயிர்ப்பிக்கப்பட்ட 2D ஓவியத்தைப் போலவே உள்ள இந்த காரானது ஒரு சிறிய மைக்ரோவேவ் அடுப்புக்கு போதுமான அளவு பெரிய ட்ரங்கை பெற்றிருக்கிறது. டிசிரெலு என்ற பயனர் இன்ஸ்டாகிராமில் இதனை பகிர்ந்துள்ளார். அந்த வீடியோவில் அவர் இந்த மெல்லிய காரை சிரமம் ஏதுமின்றி மகிழ்ச்சியுடன் சிரித்து கொண்டே ஓட்டுவதை நாம் காணலாம். இதுவரை 9 லட்சத்திற்கும் அதிகமான லைக்குகளை இந்த வீடியோ பெற்றிருக்கிறது என்பது சிறப்பு செய்தி. மராசி தனது வைரல் வீடியோவில் தனது அம்மா காரை கழுவும் போது அதனை சுருக்கிவிட்டார் என்று குறிப்பிடுகிறார். இது அவரது நகைச்சுவை உணர்வையும் தனித்துவமான வடிவமைப்புகளுக்கான ஆர்வத்தையும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. மராசி 12 மாத காலப்பகுதியில் உலகின் இந்த மிக குறுகிய பியட் பாண்டா என்று அழைக்கப்படும் காரை உருவாக்கியிருக்கிறார். இது மணிக்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான அதிகபட்ச வேகத்தை அடைய அனுமதிக்கிறது. முழுமையாக இதனை சார்ஜ் செய்தால் சுமார் 25 கிலோமீட்டர் தூரம் வரை இது செல்லும். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், இந்த வாகனம் சாலைக்கு ஏற்றது அல்ல. இது நிகழ்வுகள், கண்காட்சிகள் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கான கண்காட்சி பொருளாகவே தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு கலை ஆட்டோமொபைல் என்று நாம் இதை அழைக்கலாம். ஒரு சிற்ப திட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. இதன் வடிவமைப்பாளர் இதனை மிக குறுகிய காராக கின்னஸ் உலக சாதனை அங்கீகாரத்திற்கான அதிகாரப்பூர்வ விண்ணப்பத்தை தயாரித்து வருகிறார். இந்த காரானது படைப்பாற்றல், ஏக்கம் மற்றும் நகைச்சுவை ஆகியவற்றின் அற்புதமான கலவை என்று அனைவரும் விவரித்திருக்கின்றனர். யார் என்ன நினைத்தாலும் மராசி செய்திருப்பது ஒரு மிகப்பெரிய பொறியியல் சவால் என்பதை நம்மால் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. இந்த அசாதாரண படைப்பு உலகெங்கிலும் உள்ள சமூக ஊடக பயனர்களை தொடர்ந்து மகிழ்வித்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு பின்புற சக்கர இயக்கியாகும். ஆனால் இரண்டு பின்புற சக்கரங்களில் ஒன்று மட்டுமே இயக்கப்படுகிறது, மற்றொன்று பிரேக்கிங்காக இருக்கிறது. பார்க்கிங் செய்வதற்கு எப்போதும் நாம் சிரமப்படவே வேண்டியதில்லை. இப்படிப்பட்ட புத்தம் புதிய கண்டுபிடிப்புகள் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே என்ற பவணந்தி முனிவரின் நன்னூல் சூத்திரத்தை தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. மேலும் மக்கள் தொகை பெருக்கமுள்ள இந்த நாளில் சாலை போக்குவரத்து என்பது மிகவும் இடைஞ்சலாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் மெல்லியதான இந்த காரானது மக்களுக்கு மிகவும் பயன்படக்கூடியதாக இருந்தாலும் சாலைகளில் ஓட்டுவதற்கு இது ஏற்றதல்ல என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும் என்பதனை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.